Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. லண்டன் அலுவலகம். உணவு விடுதியிலிருந்து வெளியேறிய பல்லவி விரைந்ததென்னவோ அவளின் அலுவலகத்திற்குத்தான். யாஷோ வெட்டு வெட்டென்று சாப்பாட்டை ஒரு கை பார்த்திருந்த காரணத்தால் உடனடியாக உள்ளியவளின் பின்னால் துரத்தி போயிட முடியவில்லை. அலுவலகம் நுழைந்த மாலினியோ நேராய் சென்று குத்த வைத்தாள் பேண்ட்ரி அறையில். சோஃபில் குளிக்க வைத்த கரங்களை ஈரங்காய திஷுவால் துடைத்தபடியே வந்து சேர்ந்தான் யாஷ் அவன் அலுவலகத்திற்கு. கண்டிப்பாய் பொண்டாட்டி அங்குதான் சென்றிருக்க வேண்டுமென்ற அவனின் உள்ளுணர்வு மிக சரியாகவே சொல்லியிருந்தது பல்லவியின் கரண்ட் லொகேஷனை. பல்லவி என்ற அழைப்போடு பேண்ட்ரி அறை கதவை திறந்தவன் தாமரையாய் தலை கவிழ்ந்து கிடந்த தாரத்தை நெருங்கினான். பொஞ்சாதி அவளோ சிறு குழந்தையாட்டம் முகத்தை தூக்கி வைத்து முதுகை மட்டும் கணவனுக்கு காண்பித்து அமர்ந்திருந்தாள். விசும்பலும் தேம்பலும் ஒரு சேர கேட்ட கோதையின் முன் சென்று அமர்ந்தவனோ, என்னம்மா என்னாச்சு என்று வாஞ்சையாக கேட்க காத்திருந்த காளியம்மாவோ, இன்னும் என்ன ஆகணும், போங்க போய் நல்லா கொட்டிக்கோங்க என்று கரகாட்டமாடிட ஆரம்பித்தாள். பல்லவி, நீ என்ன சொல்ற, எனக்கு சத்தியமா புரியல என்று ஆனவன் வெளிப்படையாய் சொல்லி சீமாட்டியின் பதிலுக்காய் காத்திருந்தான். ஆமா, உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, பச்சை மண்ணு பாருங்க, போங்க என்றவள் யாஷின் முகம் பார்க்காது நாற்காலிக்கு மேல் கட்டி கிடந்த கால்களில் முகம் புதைத்தாள். ஐயோ பல்லவி, தயவு செஞ்சு புரியுற மாதிரி பேசு என்று யாஷ் அழுத்தமாய் சொல்ல ஆதங்கம் கொண்டவளோ சலிப்போடு கோபத்தை வெளிப்படுத்தினாள். ஆமா, அவ கூட கையை கோத்துக்கிட்டு நல்லா பல்ல இழிச்சுக்கிட்டு போக தெரியும், இது புரியாதாமா என்றவள் மூக்குறிஞ்சி கொள்ள கடுப்பில் உச்சி கொட்டியவனோ, பல்லவி ப்ளீஸ், பொடி வச்சு பேசுறதுக்கு இது டைம் இல்ல, நீ அலறன்னு நான் பதறி போய் வந்திருக்கேன். யாஷின் குரலில் அக்கறையை உணர்ந்தவள் மெதுவாய் முகத்தை முட்டி கால்களிலிருந்து பிரித்தெடுத்தாள். சொல்லுமா, என்னாச்சு என்ற யாஷ் நாற்காலியின் இடப்பக்கத்தில் ஒரு காலும் வலப்பக்கத்தில் ஒரு காலும் தொங்கி கிடக்க பல்லவியின் முகம் பார்த்து கேட்டான் மென்மையான தொனியில். நானே என் கையால ஆசை ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்தேன் என்றவள் தழுத்தழுத்த குரலில் சொல்லி முன்னோக்கி நகர்த்தினாள் அவனுக்காக கொண்டு வந்திருந்த டிஃபன் கேரியரை. சமைச்சியா, எனக்காகவா பல்லவி என்றவனின் கண்ணில் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் சந்தை கொண்டது. தலையை மாங்கு மாங்கென்று ஆட்டினாள் பல்லவி. ஏமா என்கிட்ட சொல்லவே இல்லை? ஆனந்த வியப்பில் ஆனவன் வினவ, யார் சொன்னா சொல்லலன்னு அதெல்லாம் சொன்னேன், நீங்க தான் என்றாள் ரகசியம் காத்த காந்தாரி. ஏய், இன்னைக்கு முழுக்க நீ என்கிட்ட அதிகபட்சமா பேசினதே வெறும் ரெண்டு வார்த்தை தான். Sir file, sir file, sir file. இதை தாண்டி வேற என்ன என்கிட்ட சொன்ன நீ? யாஷின் சந்தேக கேள்விக்கு ஒரே பதில் பல்லவியின் வீங்கிய விழிப்படலங்களே.
ஓ காட் என்றான் யாஷ் கோப்பின் இரண்டாவது பக்கம் ஞாபகத்திற்கு வர நெற்றியோரத்தை இறுக்கி. சொல்லியிருக்கலாமே பல்லவி, எதுக்கு இந்த சஸ்பென்ஸ் என்றவன் டிஃபன் கேரியரை அவன் நோக்கி இழுக்க நெஞ்சிருங்கிய கண்ணீரோடு, கையெல்லாம் சுட்டுக்கிட்டேன் தெரியுமா, ஆனா நீங்க என்னடானா என்ற பல்லவியோ சளியை சேலை தலைப்பில் சிந்திக் கொண்டாள். கைய சுட்டுக்கிட்டியா, எங்க காட்டு என்று பதறியவனோ அவள் நீட்டிய கரத்தின் மணிக்கட்டின் காயத்தை பார்த்து மனம் வருந்தினான். என்னம்மா இதெல்லாம், பழக்கம் இல்லைன்னா ஏன் இதெல்லாம் பண்ற நீ, பாரு எப்படி கொப்பளிச்சு போயிருக்குன்னு என்ற யாஷின் முகம் வாடியது வல்லபியின் காயத்தை கண்ட நொடி. வீட்டு கிச்சன்ல நிறைய கட்லரிஸ் இருக்கும், இங்க இருக்கிறத வச்சுதான் பண்ணேன், பண்ண தெரியாதுன்னெல்லாம் ஒண்ணுமில்ல, நல்லாவே சமைப்பேனா என்று பதிவு செய்து கொண்டாள் பல்லவி. அவள் படிப்பில் மட்டுமல்லாது குடும்பத்திற்கும் ஏற்ற குத்து விளக்கே என்று. ரியலி ரியலி சாரி பல்லவி, நீ சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் இதைத்தான் சாப்பிட்ருப்பேன், லஞ்ச் பார்ட்டி போயிருக்கவே மாட்டேமா என்றான் சோகமான குரலில் யாஷ் குற்ற உணர்ச்சி கொண்டு. ஊமையாகி இருந்தவளோ கல்லுக்குள் ஈரம் போல் கண்ணீரை மட்டும் கொட்டி கொண்டிருந்தாள். சரி இப்போ சாப்பிடலன்னா என்ன, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் டின்னர் சாப்பிட்டுக்கிறேன் சரியா? ஒன்றும் வேண்டாம், கெட்டு போயிடும் என்றவளோ டிஃபன் கேரியரை அவளின் பக்கம் இழுத்து வைத்து கொண்டாள். நீண்ட பெருமூச்சு கொண்ட யாஷோ, இது வேறயா, சரி விடு, நீ பரிமாறு, நான் இப்பவே சாப்பிட்றேன். எதுக்கு செரிமானம் ஆகாம கஷ்டப்படுறதுக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்ற அம்மணியின் வலி கொண்ட ஏமாற்றம் இன்னும் குறையவில்லை. சாரி பல்லவி, நிஜமா நான் வேணும்னே பண்ணலமா, நீயே பார்த்ததானே, நான் அந்த ஃபைலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளதான் என்ற யாஷ் இழுக்க கணவனை ஏறெடுத்த பல்லவியோ உரிமையோடு முதல் முறை புருஷனை முறைத்தாள். அதை ரசித்தவனாய் இமைக்காமல் இயமானி அவளை பார்த்தவனோ, இன்னைக்கு மட்டும்தான் நீ சமைச்சு நான் சாப்பிடணுமா பல்லவி? எப்போதாவது ஒரு தடவைக்கு பதிலா எப்போதுமே நான் சாப்பிட்றதுக்காக நீ சமைக்க மாட்டியா பல்லவி என்ற யாஷின் கிறங்கடிக்கும் தொனியிலான வரிக்கு வரி பல்லவியில் பரலோகம் போனது பெண்ணவள் அவன் மீது கொண்ட சினமெல்லாம். இருந்தும் ஏமாற்றம் கொண்டவளின் காயம் ஆறிடும் ஆர்வம் கொள்ளவில்லை. சமாதானம் செய்ய முயற்சிக்கும் கணவனை வலி நிறைந்த விழிகளால் வெறித்தவள் எழுந்தோடினாள் அங்கிருந்து. இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.